Tamil Nadu நிதிநிலை அறிக்கை 2024-25 தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி. 2024-25 ஆண்டில் பயிர் காப்பீட்டு திட்டத்தை செயல்படுத்த ரூபாய் 1775 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். கடைக்கோடி மனிதருக்கும் நல வாழ்வு.
இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர் பெருமக்களும் அத்தனை அணியினுடைய சார்பிலும் தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய பெயரிலே நூற்றாண்டினுடைய விழாவை முன்னிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போட்டியை போட்டுக் கொண்டு இன்றைக்கு நம்முடைய தலைவருடைய முன்னாள் தலைவருடைய நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நடக்கக்கூடிய உண்மையிலேயே மிக பெருமைக்குரிய அளவில் நான் பொறியாளர் அணியிலே இந்த அளவிற்கு ஆயிரக்கணக்கிலே வந்திருக்கக்கூடிய இந்த மாணவ மாணவிகளை கண்டு உள்ளபடியே நான் பெருமை அடைகிறேன். எத்தனை அணிகள் இருந்தாலும் கூட இன்றைக்கு பொறியாளர் அணி இந்த அளவிற்கு பெரும் முயற்சி எடுத்து இன்றைக்கு இந்த இரண்டு மண்டலங்களின் சார்பிலே அனைவரையும் அழைத்து வந்து இந்த நிகழ்வை பெருமையோடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பொறியாளர் அணிய பொறுப்பை இந்த பொறியாளர் அணி செய்து கொண்டிருந்தாலும் அதற்கு அமைச்சராக அண்ணன் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை நியமித்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அமைத்து இன்றைக்கு எந்த அளவிற்கு அவருடைய காலத்தில் இந்த பள்ளி படிப்பில் மட்டுமல்ல கல்லூரியிலுடைய மாணவர்களுக்காக கல்விக்காக அவர் எந்த அளவிற்கு உணர்வோடு உள்ளத்தோடு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்கள் கூட பள்ளி கல்லூரி வரைகளையும் படிக்க வேண்டும் என்று இன்றைக்கு எல்லா வகையிலையும் உத்தரவு பிறப்பித்து அதை செயல்படுத்தியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்கள் படிப்புக்காக முக்கியத்துவத்தை தந்தது மட்டுமல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய இன்றைக்கு மாணவ செல்வங்கள் வருங்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய அளவில் நீங்கள் எல்லாம் படித்து பட்டதாரிகளாகி வேலைவாய்ப்பை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா வகையிலையும் அன்றைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். சிறுபான்மை சமுதாயம் இருந்தாலும் பிற்பட்ட சமுதாயமாக இருந்தாலும் தாழ்த்தப்பட்ட சமுதாயமாக இருந்தாலும் அதே போல மோஸ்ட் பேக்வேர்டாக இருந்தாலும் எல்லா சமுதாய மக்களுக்கு மட்டுமல்ல அதிலிருந்து மாறக்கூடிய மாணவர்களுக்கு முக்கியத்துவத்தை தந்து இன்றைக்கு வேலை வாய்ப்புகளை முக்கியத்துவத்தை தந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களிலே ஒரு முதல் மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது என்றால் படிப்பிலே இன்றைக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறது. படிக்க கொடுத்து பள்ளி படிப்பை மட்டும் முடித்துவிட்டு நின்று விடக்கூடாது என்பதற்காக உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக கிராமப்புறத்திலே அரசு பள்ளியிலே படித்த மாணவர்களுக்கு 1000 ரூபாயை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பெண்களுக்கு அதிக முக்கியத்துவத்தை தந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எப்படி கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சொத்திலே சமபங்கு என்று அன்றைக்கு ஆணை பிறப்பித்து சட்டமாக்கினாரோ அதே போல வேலை வாய்ப்பிலையும் அன்றைக்கு முக்கியத்துவம் தந்தார்கள். உள்ளாட்சி பிரதிநிதிகள் உள்ளாட்சிகளிலும் அதற்கான முக்கியத்துவத்தை தந்ததற்கு காரணம், இன்றைக்கு மாணவ செல்வங்களிலே மாணவிகள் இன்றைக்கு படித்து பொருளாதாரத்திலே முன்னுக்கு வந்தால்தான் இந்த நாடு பொருளாதாரத்திலே உயரும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அத்தனை துறைகளிலும் இன்றைக்கு வேலைவாய்ப்பிலே அதிகமாக எண்ணிக்கையிலே வேலை வருகிறவர்கள் இன்றைக்கு பெண்கள் தான். அது எந்த துறையாக இருந்தாலும் இவ்வளவு சீக்கிரத்தில் இன்றைக்கு நம்முடைய முத்தரமைஞருடைய கனவு இன்றைக்கு நனவாய் இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் அவர் வழியிலே வந்த நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தளபதியார் அவர்களும் இன்றைக்கு எந்த அளவிலே உங்களை எல்லாம் ஊக்குவிக்கக்கூடிய பணியை செய்து கொண்டிருக்கிறார். அவரை தொடர்ந்து வழிவகையிலே வரக்கூடிய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு விளையாட்டுத்துறையிலேயும் அதிகமாக இன்றைக்கு முக்கியத்தை தந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற அந்த உள்ளத நோக்கத்தோடு இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் உங்கள் எல்லோரையும் இன்றைக்கு படித்து முன்னுக்கு வர வேண்டும் என்பதுதான். கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய அந்த மாணவ செல்வங்கள் வறுமையினுடைய காரணமாக எல்லா திறமையும் இருந்து படிப்பு பாதியிலே நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக இத்தனை சலுகைகளை தந்திருக்கிறார். இன்றைக்கு கலைஞர் பேரிலேயே கலைஞர் உரிமை தொகையை தந்து அந்த தாய்மார்களும் இன்றைக்கு தன் பெற்ற பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கு அவர்களுக்கும் உதவிகர வேண்டும் என்று தரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக, இன்றைக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக, சுயமாக தொழில் செய்வதற்காக மகளிர் சுய குழு பல்லாயிரக்கணக்கான கோடி, முதலாண்டு 30,000 கோடி, கடந்த ஆண்டு 30,000 கோடி, இந்த ஆண்டு 35,000 கோடி, வருகிற ஆண்டு இதையெல்லாம் கடனாக பெற்றுத் தருவதற்கு என்ன என்று சொன்னால், படித்துவிட்டு வேலை இல்லை என்று இல்லாமல் சுயமாக தொழில் தொடங்குவதற்காக அதையும் ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய பெரும்பாலுமான முழு பொறியாளர்களும் இன்றைக்கு எந்த அளவிற்கு திறமையோடு நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை இங்கே கண்டறிந்தோம். நீங்கள் வந்திருந்து இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதை நாங்கள் பெருமையாக கருதுகிறோம். எப்படி ஒரு கட்டடத்திற்கு எந்த அளவிற்கு அந்த பேஸ்மெண்ட்டை முக்கியம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நீங்கள் பொறியாளர்கள் எல்லாம் இன்றைக்கு எந்த அளவிற்கு நாட்டிலே பல வல்லுநர்களை உருவாக்கி எதிர்காலத்திலே வண்ணமயமான அந்த யார் நினைக்கிற அரசு நினைக்கக்கூடிய கட்டடங்களாக இருந்தால் மட்டுமல்ல, அதை போல கட்டட பொறியாளராக இருக்கலாம், ஐடியாக இருக்கலாம், மெக்கானிக்கலாக இருக்கலாம், பல்வேறு அதுவேளை கம்ப்யூட்டராக இருக்கலாம். அவரவர்கள் திறமைக்கு ஏற்ப இந்த நாட்டிற்கு நீங்கள் மிகப்பெரிய உதவிகரமாக இருப்பதோடு உங்களுடைய வாழ்வும் செழிக்க வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.